இறைவனோட ஆசிர்வாதம் பரிபூர்வமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கோவிலுக்கு போகும் பொழுது செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கோவிலுக்கு இறைவனை வழிபட செல்லும் பொழுது இந்த பத்து தவறுகளை செய்யாமல் இருக்கலாம். இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதம் நம்ம முழுமையாக அனைவருக்கும் கிடைக்கும்படி செய்து கொள்ளலாம். ஒரு கோவிலுக்கு நம்ம போகும் பொழுது இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இறைவனை பார்த்து வழிபாடு செய்ய போகிறோமா அப்படிங்கிறா பல கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா பொதுவாக மன நிறைவோடு அந்த இறைவனை பற்றிய சிந்தனையோடு தான் நம்ம பயணம் செய்து அந்த இறைவனை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. இறை சிந்தனையோடு கோவிலுக்கு சென்று மனமுருகி இறைவனை வேண்டி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஏதோ பிக்னிக் போகிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து அந்த கோவிலுக்கு போய் அந்த கோயிலில் என்ஜாய் பண்ணுற பழக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மாறிக்கிட்டே வருது. சுற்றுலா பயணம் சென்று வருவது போல் கோவிலுக்கு நம்ம போய்கிட்டு வரோம், அவ்வளவுதான். மற்றபடி கோவிலுக்கு சென்று இறைவனை உணர்ந்து இறை நினைப்போடு இருந்து இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய காலம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மலையேறி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த சூழ்நிலையை மாற்றி நமக்கு மேலாக ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியை நாம் முழுவதுமாக நம்பிக்கையோடு நம்பி அந்த இறை உணர்வோடு அந்த கோவிலுக்கு போய் இறைவனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு பார்க்க வேண்டிய விஷயம். அப்படி போகும் பொழுது சில விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி கண்டிப்பாக கோவிலில் போகும் பொழுது செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. அதிலும் குறிப்பாக பத்து விஷயங்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படிங்கிறது தான். அதை பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயமா பார்த்தோன்னா, கோவிலுக்கு போகும் பொழுது எப்பொழுதுமே வெறும் கையோடு கோவிலுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறைந்தபட்சம் மலர்கள் எடுத்துக்கிட்டு போய் இறைவனுக்கு சாத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, கோவிலுக்கு போகும் பொழுது குளிக்காமலோ சுத்தம் இல்லாமல், அது உடல் சுத்தமாக இருக்கட்டும் மன சுத்தமாக இருக்கட்டும், அப்படி சுத்தமே இல்லாமல் கோவிலுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, கோவிலுக்கு போகும் பொழுது சோம்பல் முறிக்கிறது, தலை சிக்கெடுக்கிறது, தலையை விரித்து போட்டுக்கொண்டு கோவிலுக்கு போவது, இந்த மாதிரி விஷயங்களை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, லுங்கி, அது மட்டுமல்ல தேவையில்லாத வஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிற தொப்பி, முண்டாசு, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக அணிந்து கொள்ள கோவிலுக்கு போகவே கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல கவர்ச்சியான ஆடைகள், ஈர துணியோடு, அது மட்டுமல்ல ஒற்றை ஆடையோடு, அது மட்டுமல்ல அரைக்குறை ஆடைகளோடு இறைவனை தொழுவதற்கு கோவிலுக்கு போவதற்கு பதில் போவாமல் இருப்பது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, நம்ம எவ்வளவுதான் சுத்தபத்தமாக போனாலும் கூட இறைவனை அங்கு இருக்கும் விக்கிரகங்களை கண்டிப்பாக தொட்டு வணங்கவே கூடாது அப்படிங்கிறதும் ஒரு சாஸ்திர விதிமுறை. அந்த விக்கிரகங்களை தொட்டு வணங்காமல் இருப்பது மிக மிக சிறப்பு. அடுத்தது பார்த்தோன்னா, சன்னதியின் முன்பாகவோ அல்லது மற்ற நபர்களிடம் யாராக இருந்தாலும் கைகளை தட்டி அந்த ஒரு வணங்குவது அப்படிங்கிறத அந்த விஷயத்தை தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, நந்தி பகவான் சிவன் கோவிலில் நந்தி பகவான் இருப்பார். நந்தியின் காதில் எந்த ரகசியமும் சொன்னால் அது நிச்சயமாக சிவன் காதுக்கு போய்விடும் அப்படிங்கிற பல மூட வழக்க வழக்கங்களை கடைப்பிடித்து நந்தியின் காதில் எந்த ரகசியமும் சொல்லாமல் இருப்பது மிக மிக ஒரு உன்னதமான விஷயமாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, பிரகாரம் வலம் வரும் அப்படிங்கிறதுனால ப வலம் வரும் பழக்கம் எல்லா கோவில்களுமே இருக்குது. அப்படி பிரகாரத்தை வலம் வரும் பொழுது அவசர அவசரமாக அந்த பிரகாரத்தை வலம் வருவது அப்படிங்கிறது முற்றிலுமே ஒரு தவிர்த்து விட விடக்கூடிய விஷயமாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா, நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் இடையில் கண்டிப்பாக போகவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, கோவிலுக்குள்ளே இருக்கும் உயர்ந்த ஆசனம் எதுவாக இருந்தாலும் அந்த ஆசனத்தை முடிந்தவரை அமராமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அந்த கோவிலில் வீண் வார்த்தைகள், தகாத சொற்களை பேசாமல் இருப்பது மிக மிக ஒரு உன்னதமான விஷயமா பார்க்கப்படுது. குறிப்பாக கோவிலுக்குள் முக்கியமாக பூஜை நேரத்தில் புகைப்படம் எடுப்பதை தவிர்த்து விடுவது, அந்த இறைவனை கண்ணால கண்டு ரசித்து இன்புற்று மனதால வேண்டிக் கொண்டு நம் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் இறைவனிடம் வைப்பது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த மாதிரி விஷயங்களை கோவிலுக்குள் தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. இப்படி கோவிலுக்கு போகும் பொழுது இந்த விஷயங்களை தவிர்த்து விட்டு இறைவனை முழுவதுமாக நம்பி நமக்கு முன்பாக அந்த இறைவன் சாஷ்டாங்கமாக நிற்கிறார் என்ப அப்படிங்கிறத மனசார நம்பி நம்பிக்கையோடு இறைவனை தொழுது இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt யூடியூப் சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.